அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சூரா 100 முறை ஓதினால் நினைத்த காரியம் நடக்குமா? அதாவது நினைத்தது நடக்குமா? துவா கபுலாகுமா? விதியை மாற்றுமா? நான் குறைவாக தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே ஒரு சகோதரி ஒரு சூறாவை பற்றி சொல்லி அந்த சூறாவுக்கான என்னென்ன நன்மைகள், எவ்வளோ விதமான அந்த பவர் சக்தி அப்படின்றத மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அதை பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோ போடலான்னு நினச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவங்க சொன்னது குர்ஆனில் 110வது அத்தியாயம் சூரா நஸ்ர், உதவின்னு அர்த்தம். இது இறங்கிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்லாத்தில் வெற்றி அல்லாஹ் கொடுத்தான், இஸ்லாத்துக்கு அல்லாஹ் வெற்றி கொடுத்தான். முஸ்லீம்கள் பல ஆண்டுகளாக துன்பப்பட்டு வேதனைப்பட்டு அல்லாஹ் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அல்லாஹ் அவங்கள மக்கால் அல்லாஹ் நுழைய வச்சான், மிகப்பெரிய வெற்றி கொடுத்தான். அப்போதுதான் அந்த சூரா இறங்கியது என்பதை நமக்கு வரலாறுகள் சுட்டி காட்டுது. மக்கள் விடுதலை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறைவாக்கு பணியின் முக்கிய ஒரு திருப்பம் அது. மக்கள் குழுவாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது, மக்கா வெற்றிக்கு பிறகு மக்கள் பெரிய தொகையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பு சமீபித்த தகவல் அது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகை விட்டு பிரிய போகின்றார்கள் என்பதற்கான அது ஒரு சமிக்கையான ஒரு வசனம்தான் அது. அந்த மாதிரி வசனங்களை நம்ம எப்படி நம்ம எடுத்துக்கிறோம், எப்படி படிக்கிறோன்றதான் முக்கியத்துவம். இந்த 110வது அத்தியாயத்தை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பாருங்க. சொல்கிறாங்க, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் எப்போதும் என்னை தம் அருகிலேயே வைத்திருப்பார்கள். ஆகவே அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள் உமர் அவரிடம், எங்களுக்கு அவரை போன்ற மகன்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் எல்லாம் நீங்கள் உங்கள் அருகில் வைத்துக் கொள்வதில்லையே அப்படின்னு சொல்லி அப்துர் ரஹ்மான் அவுஃப் கேட்குறாங்க உமர் அவர்கிட்ட. அப்பாஸ் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் நம்ம மாதிரி பிள்ளைங்களா இருக்காங்களா, அவங்க கூட வச்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு உமர் அவர்கள், அது உங்களுக்கு தெரிகின்ற அவர் ஒரு கல்வியாளர் என்ற காரணத்தால் தான் என்று பதில்தார்கள். பிறகு என்னிடம் அப்பாஸ் சொல்கிறாங்க, உமர் சொல்கிறாங்க, நபியே, அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது அந்த சூறாவை பற்றி கேட்குறாங்க. யார்கிட்ட? இப்னு அப்பாஸ் கேட்குறாங்க. இந்த வசனத்தை பற்றி விளக்கம் கேட்டார்கள். இப்னு அப்பாஸ் கேட்குறாங்க உமர். அதற்கு நான், அது அல்லாஹ்வின் தூதர் சால்சாம் அவர்களின் வாழ்நாள் முடிய போகிறது என்று அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்த வசனமாகும் என்று பதில்த்தேன். உடனே உமர் அவர்கள், நீங்கள் அறிகின்றதையே அதிலிருந்து நானும் அறிகின்றேன் என்று சொன்னார்கள். அப்போது இந்த ஹதீஸை வச்சு நம்ம பார்க்கும்போது இந்த புகாரில் வரக்கூடிய ஹதீஸு 3627வது ஹதீஸு, திருமதியில் 3285வது ஹதீஸு, அகமதில் 3182வது ஹதீஸு. இந்த ஹதீஸ் வந்து எதை சுட்டி காட்டுதுன்னு சொன்னால் 110வது அத்தியாயம் இறங்கிய ஒரு காரணத்தை காட்டுது. அதே போல் இன்னொரு ஹதீஸு, நபியே அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் வரும்போது என்ற 110வது அத்தியாயம் இறுதி வரை இறங்கிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்தை பற்றி அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கருதி மறுமை பற்றிய விஷயங்களுக்கு அவர்கள் அதிக முயற்சி செய்தார்கள் என்று யார் சொல்கிறா? இதுவும் இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்கிறாங்க. இது நூல் நசி குப்ரா 11648வது ஹதீஸு, தப்ரானியில் கபீரு 11736வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 110வது அத்தியாயம் இறங்கும்போது தன்னுடைய வாழ்நாள் அந்த ஆணையை செயல்படுத்தும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனில் 110வது அத்தியாயத்தின் ஆணையை செயல்படுத்தும் முகமாக தமது தொழுகையில் ருக்குவிலும் சஜிதாவிலும் அதிகமாக அதிகமாக சுபஹான கல்லஹுமா ரப்பனா வபிஹம்திகா அல்லாஹும் மக்ஃபிர்லி, இறைவா எங்கள் அதிபதியே நீ தூயவன், உன்னை போற்றுகின்றோம் இறைவா, என்னை மன்னிப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார் என்று சொல்லி ஹதீஸ்களில் வருது. அப்போது இந்த 110வது இந்த அத்தியாயம் அந்நசர் சொல்லக்கூடிய இந்த சூரா இறங்கிய காரணத்தை பற்றி நான் கூட சொல்லிட்டேன். இந்த சூறாவை பற்றி பெரும்பான்மையான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாமல் இருப்பாங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் ஆயத்துல் குர்சியை பற்றி சொல்லிக்கிறாங்க, ஆமன ரசூலை பற்றி சொல்லிக்கிறாங்க, அப்புறம் வந்து குலூலாத் பற்றி சொல்லிக்கிறாங்க, குலசூர் பின்னாஸ், குலசூர் ஃப்ளக், சூரே பக்ரா, சூரே காஃப், இந்த மாதிரியான சூறாக்களுடைய விஷயங்கள் எப்படி ஓதணும், என்ன ஓதணும், எப்படி ஓதுனா நன்மை கிடைக்கும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. குர்ஆனில் கூறப்பட்ட துவாக்கள் நிறைய, நபிமார்கள் சொன்ன துவாக்கள், நல்லடியார்கள் சொன்ன அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்த அந்த துவாக்கள் எல்லாம் நிறைய குர்ஆனில் இருக்குது. நபிகள் நாயகம் நிறைய சால்சம் அவர்கள் நிறைய துவாக்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க. எதிர் எதற்கு எது எது நன்மை என்று நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எல்லாம் நம்ம விட்டு விட்டு யார் யாரோ எதை எதையோ சொல்கின்றார்கள் என்று நாம் அதை அமல்படுத்தினால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு அமல் நாம் செய்வதாக இருந்தால் அது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்க வேண்டும், நமக்கு சொல்லப்பட்டிருக்கணும். ஒன்று குர்ஆனில் இருக்கணும், மற்றொன்று ஹதீஸில் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய மார்க்கம், அத்தீனுல் ஹாலிஸ், இது அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம். அல்லாஹ் தான் சொல்ல வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்ல வேண்டும். வாத்தி உல்லாஹ வாத்தி ரசூல், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுக்கு தூதருக்கு கட்டுப்படுங்கள், அதில் நீங்கள் மாறு செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த விஷயத்தில் மார்க்கம் என்பது, நன்மை என்பது அல்லாஹ்வுடைய புறத்தில் தான் உள்ளது. நன்மை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் சரியான விஷயங்களை நம்முடைய மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும் சொன்னால் அப்பொழுதுதான் அல்லாஹ் நம்முடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்வான், நன்மை ஏற்றுக்கொள்வான். இதையெல்லாம் விட்டு விட்டு யாரோ சொல்கிறார்கள் என்பதை நம்ம செய்யக்கூடாது. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் குரானும் ஹதீஸும் நமக்கு கற்றுக் கொடுத்த முறைப்படி எதை ஓதினால் நம் எதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நன்மை பெறலாம், எது நம்ம வந்து வாழ்க்கையில் நன்மை அதிகமாக சம்பாதிப்பதற்காக எதை செய்யலாம், துவா கபுல்வாதற்கான என்னென்ன கண்டிஷன்கள் இருக்குது இஸ்லாத்தில், எப்படியெல்லாம் நம்முடைய இபாதத்தை அமைத்துக் கொள்ளணும் என்பதற்கான சரியான வகையிலே குரான் மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வீடியோ வெளியாகும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் மக்கள் மத்தியில், போஸ்டரை பார்த்த உடனே டக்குன்னு நீங்கள் ஏமாந்தி அப்படி போயிடாதீங்க. முதல்ல நம்முடைய வாழ்க்கை நம்ம சரி செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால் நம்முடைய இபாதத், ஹராம்லேருந்து விலகி இருப்பது, ஹலாலை நாம் எதிர்பார்த்து நடப்பது, சரிங்களா? நம்முடைய கெட்ட பழக்க வழக்கங்களை எல்லாம் நாம் விட்டு ஒழிப்பது, அல்லாஹ்வின் அருகில நாம் நெருங்குவது, மார்க்கத்தை முழுமையாக கடைப்பிடிப்பதன் காரணமாகத்தான் நம்முடைய துவாக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படும். கண்டிப்பாக விதி ஒன்று இருக்கின்றது, அதை யாராலும் மாற்ற முடியாது. அல்லாஹ் விதித்தபடியே நடக்கும். யாருக்கு சோதனை வரல? நபிமார்களுக்கு சோதனை வரலையா? சஹாபாக்களுக்கு சோதனை வரலையா? நல்லடியார்களுக்கு சோதனை வரலையா? இப்போ சமீப காலமாக நம்ம பார்க்கின்ற பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சோதனை வரலையா? அவர்கள் குரான் ஓதவில்லையா? அவர்களுக்கு குரான் ஓத தெரியாதா? அப்போ அது ஓதிக்கிட்டு இருக்கிறனால அவருக்கு நன்மை நடக்கலை அப்படின்னு சொன்னால் ஈமானை விட்டுட்டு போயிடுவாங்களா? இல்லையே. இஸ்லாம் நமக்கு அது கற்றுக் கொடுக்கலையே. நமக்கு கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் பிரச்சனைகளிலும் அல்லாஹ்வை நாம் நினைத்து கொண்டே இருப்போம், குரானை ஓதி கொண்டே இருப்போம், தொழுது கொண்டே இருப்போம், அல்லாஹ்வுடைய உதவி நாம் கேட்டுக்கொண்டே இருப்போம். கண்டிப்பாக அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவன் அப்படின்றது உறுதியாக நம்பினால் மாத்திரமே நம்முடைய முழுமையான ஈமான் என்ற அர்த்தம். இது செஞ்சுட்டா இது முடிஞ்சிருமான்னு சொன்னால் வாழ்க்கையே மாற்றாத போது எப்படி அல்லாஹ் வந்து நமக்கு வந்து உதவி செய்வான்? வாழ்க்கை மாறலையே, வாழ்க்கை மாறணுமே, ஈமானான ஒரு வாழ்க்கை ஆகணுமே, தக்வா உள்ள ஒரு வாழ்க்கையாக மாறணுமே. இன்ஷா அல்லாஹ் அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனின் ஹதீஸ் படி சரியான முறையில் சூறாக்களின் நன்மைகள், துவாக்களின் நன்மைகள், ஜிக்ருகளின் நன்மைகள் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனின் ஹதீஸ் முறைப்படி இன்ஷா அல்லாஹ் நாம ஆதாரத்துடன் போடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.